Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை பொங்கல் ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகை வரப்போகுது இல்லையா, அதனால இந்த பொங்கல் எப்படி நம்ம குக்கரில் ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுன்னு தாங்க இந்த வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பொங்கல் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான பதத்துலேயும் அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட்லேயும் வந்திருக்குங்க. இது எப்படி நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் குக்கரில் எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இந்த பொங்கல் பண்ணுறதுக்காக ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பாசிப்பருப்பை எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் வாணலில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் எதுவும் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட் மட்டும் வறுபட்டால் போதுமானதுங்க. இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இது ஒரு குக்கரில் மாற்றிக்கலாங்க. இது போல் இந்த பாசிப்பருப்பை வறுத்து செய்யறதுனால இந்த பொங்கல் நல்லா வாசனையாக இருக்குங்க. அடுத்து ஒரு ஒன் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. பொங்கலுக்கு வந்து மெயின் வந்து பச்சரிசி தாங்க. இப்போ இந்த பச்சரிசி வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்குங்க. இப்போ பச்சரிசியும் இந்த பாசிப்பருப்பையும் ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பால் ஃபைவ் கப்பு வந்து தண்ணி சேர்க்கணுங்க. நான் இன்றைக்கி ஃபோர் கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒன் கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் பால் சேர்க்கலாங்க, இல்லைனா கூட நீங்கள் ஃபைவ் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது போல் பால் சேர்த்து செய்கிறதுனால இந்த பொங்கல் வந்து நல்ல ஒரு க்ரீமியாக இருக்குங்க. அடுத்து ஒன் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி த்ரீலேருந்து ஃபோர் விசில் விட்டு குழைவாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வெந்துட்டு இருக்க இந்த கேப்பில் நம்ம இந்த பொங்கலுக்கு தேவையான வெல்லத்தை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதில் ஒன் அண்ட் ஆஃப் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகம் பிடிக்கணும், நீங்கள் டூ கப் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டேங்க. நாட்டு சக்கரை தாங்க எடுத்துகிட்ருக்கேன். அடுத்து அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் இந்த வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதுங்க, நமக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிட்ருக்கு. இது மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போது வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பருப்பு சாதமும் நல்லா குழைவாக வெந்திருக்குங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க.
அரிசி பருப்பு இப்போ நல்லா மசிஞ்சிருச்சுங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளை கரைசலில் ஒரு ஃபில்டரை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சில வெள்ளத்தில் வந்து மண் இருக்குங்க, அதுக்காக தாங்க நம்ம கரைச்சி சேர்த்துக்கிறோம். இப்போ வெல்லம் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. அதில் கொஞ்சம் சுகரோடு சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்க்கறதுனால டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
அடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த பொங்கலுக்கு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால இந்த பொங்கலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கோவில் பிரசாதம் மாதிரி டேஸ்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்து பாருங்கள். இது வந்து நார்மலாக நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் இல்லைங்க, இது குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பச்சை கற்பூரங்க. இது நீங்கள் ஷாப்பில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. நான் சேர்த்துருக்க அதே அளவு சேர்த்தாலே போதுமானங்க. அதே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்மளோட பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாங்க. கரண்டி சூடான பிறகு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் மெல்ட்டான பிறகு இந்த பொங்கலுக்கு தேவையான நட்ஸை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம திராட்சை சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை ஆன நட்ஸை வந்து நம்ம பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாங்க. நட்ஸு சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் எப்படி ரொம்ப ஈஸியாக சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவுகளோடு செஞ்சால் உங்களுக்கு பர்ஃபெக்டான சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அண்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.